அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கவியரசர் கண்ணதாசன் எழுதிய தேசிய விருது பெற்று தந்த ஒரு பாடலை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த படத்துல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அறிமுகமானார். அது மட்டுமல்லாம கமலஹாசனுடன் ரஜினிகாந்த் இணைந்து நடித்த முதல் படமும் இதுதான். இந்த பாடல் வாணி ஜெயராமுக்கு தேசிய விருதையும் பெற்று தந்தது. இந்த பாடலை பத்தி பாக்குறதுக்கு முன்னால இந்த பாடல் தோன்றிய ஒரு கதையை பத்தி, சுவாரஸ்யமான ஒரு கதையை பத்தி நாம பார்க்கலாம். 1975ஆம் ஆண்டு கே.பாலச்சந்திரன் இயக்கத்தில் உருவான படம் அபூர்வ ராகங்கள். இந்த படத்துல எல்லா பாடல்களுமே கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். இசை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். இந்த படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல MSV கிட்ட ஒரு பாடல் காட்சிக்கு ஒத்திகை பார்க்கலாம் அப்படின்னு கே.பாலச்சந்தர் MSV கிட்ட கேட்கிறாரு. இன்னைக்கு வேணாமே, இன்னொரு நாள் வச்சுக்கலாமே அப்படின்னு தயங்கி தயங்கி MSV சொல்றாரு. ஏன் இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல, இன்னும் கவிஞர் பாடல் எழுதி தரல அதான் அப்படின்னு சொல்றாரு. பெரிய கவிஞரா இருந்தாலும் அவருடைய பாட்டுக்கு இத்தனை நாள் நம்ம காத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு கே.பாலச்சந்தர். ஆனா இந்த நேரத்துல கவியரசர் கண்ணதாசன் அந்த படப்பிடிப்பு நடக்கிற இடத்துல மேல்தளத்துல இருந்தாரு. இந்த செய்திய கமலஹாசன் கே.பாலச்சந்தர் கிட்ட சொல்லிடுறாரு. அப்போ இன்னும் கொஞ்சம் கோபம் ஆயிடுறாரு. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், அப்ப நானும் இந்த படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு போகட்டுமா அப்படின்னு கோபமா கேட்கிறாரு. எம் எஸ் விஸ்வநாதன் அவரை சமாதானப்படுத்துறாரு. ஒரு கட்டத்துல அவரை சமாதானப்படுத்த முடியாம எம் எஸ் விஸ்வநாதனும் கிளம்பி போயிடுறாரு. அவரு பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் கண்ணதாசன் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு மணி நேரம் கழிச்சு பாலச்சந்தர் தன்னோட உதவியாளரான அனந்துவை அனுப்பி போய் பாரியா அப்படின்னு சொல்றாரு. அனந்து போய் பார்க்கும்பொழுது கண்ணதாசன் அப்பவே கிளம்பி போயிட்டு இருக்கிறாரு. ஆனா போனவர் ஒரு ஆளுகிட்ட பேப்பர் ஒண்ணு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த நபர் வந்து அனந்து கிட்ட கண்ணதாசன் இந்த பேப்பரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு போன அனந்து கே.பாலச்சந்தர் கிட்ட அந்த பேப்பரை காட்டுறாரு. அந்த பேப்பரை வாங்கி பார்த்த கே.பாலச்சந்தர் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு, மிரண்டு போயிடுறாரு. சொன்ன ஒரு சுச்சுவேஷனுக்கு 7 பாடல்களை எழுதி கொடுத்திருக்கிறாரு கவியரசர் கண்ணதாசன். இந்த 7 பாடல்களுமே ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதுல எந்த பாடலை எடுப்பது எந்த பாடலை விடுப்பது அப்படிங்கிறத குழம்பு போயிடுறாரு கே.பாலச்சந்தர். அதுல இருந்து ஒரு பாடலை தான் தேர்வு செய்யறார். அந்த பாடல் இதுதான்.
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்.
சங்கீதத்தின் ரகசியத்தை சொல்லுகின்ற விதத்தில் அமைந்திருக்கின்ற இந்த பாடலின் தொடக்கம் வாழ்க்கையின் தத்துவத்தையும் மிக சரளமாக மிக எளிதான முறையில் சொல்லி அந்த பாடலுடைய அனுபல்லவி ஆகட்டும் அந்த பாடலுடைய சரணமாகட்டும் மொத்த பாடலுமே அந்த வாழ்க்கையின் தத்துவத்தை மிக சாதாரணமாக மிக எளிமையாக சொல்லுகின்ற விதத்தில் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருப்பார்.
இதய சுரங்கத்துள் எத்தனை கேள்வி.
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்கள் பிறக்கின்றன, ஒரு மனிதனின் மனதில்தான் எத்தனை கேள்விகள் பிறக்கின்றன, காணும் மனிதர்களுக்குள் எத்தனை சலனங்கள் தோன்றுகின்றன, அந்த சலனங்களை அடைவதற்குள் அவனுடைய வாழ்க்கை கற்பனையிலேயே கரைந்து விடுகிறது என்று பல்லவியும் அனுபல்லவியும் ஒரு ரகசியமான வாழ்க்கையின் தத்துவத்தை அழகாக வெளிப்படுத்துகின்ற விதத்தில் அமைந்திருக்கும்.
காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், எத்தனை சந்தோஷத்தில் அவனது கவனம்.
நாம் தூங்கி விழித்தவுடன் நாளைய பொழுது எப்படி இருக்குமோ என்று ஒரு ஏக்கத்திலேயே அந்த பொழுது விடியும். ஆனால் அந்த மனிதன் தான் நினைத்தது நடந்து விட்டால் அதோடு அவன் மனநிறைவு அடைகிறானா? அடுத்து அடுத்து அவனுடைய ஆசையின் எல்லை விரிவடைந்து கொண்டே போகிறது. அந்த ஆசையை நிறைவேற்ற துடிக்கின்ற விதத்தில் அவனுடைய உயிரும் துடிக்கிறது என்று சரணத்தில் எழுதியிருப்பார்.
காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி அது கையில் கிடைத்த பின்னும்.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற மனதை பெறாமல் இந்த மனிதன் இன்னும் இன்னும் அலைந்து கொண்டிருப்பது ஏன் என்ற கேள்வியே மிஞ்சி நிற்கிறது. அந்த கேள்வியே மனிதனுடைய எல்லா இன்ப துன்பங்களுக்கும் காரணமாக அமைகிறது என்று இன்னொரு சரணத்தில் சொல்லுவார்.
மனிதன் இன்ப துன்பம் எதிலும் கேள்விதான் மிஞ்சும்.
என் கவலைக்கு உன்னால் அழத்தான் முடியுமே தவிர என்னுடைய வலியை, என்னுடைய பாரத்தை நீ சுமக்க முடியாது, நீ அனுபவிக்க முடியாது. என்னுடைய பசிக்கு நீ உணவு உண்டால் என்னுடைய பசி தீராது, என்னுடைய பசிக்கு நான் தான் உணவு உண்ண வேண்டும் என்று அழகாக சொல்லும் கவியரசர்,
நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும்?
நாம் செய்வதற்கு 1000 வேலைகள் நமக்காக காத்திருக்கின்றன. அந்த வேலைகளை எல்லாம் நாமே நம்முடைய முயற்சியால் செய்ய வேண்டும் என்கின்ற வாழ்க்கை தத்துவத்தை மிக அனாயாசமாக சொல்லியிருப்பார்.
அதை நமக்காக நாம் கையால் செய்வது நன்று.
நம் பிறப்பு நாம் முடிவு செய்து நடைபெறுவதில்லை. அதே போல நடக்கின்ற செயல்களும் கூட நம்மால் நடைபெறுவதல்ல. இறைவன் வகுத்த விதிப்படியே அந்த செயல்கள் எல்லாம் நடக்கின்றன என்று கூறும் கவியரசர்,
ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை.
இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த செயலை உடனே செய்துவிட வேண்டும். அதை எப்படி செய்ய முடியும் என்று நாம் நடுக்கத்துடன் தயங்கிக் கொண்டிருந்தால், அஞ்சு கொண்டிருந்தால் அந்த செயல் முற்று பெறாது, நம் வாழ்க்கையும் வெற்றி பெறாது என்ற அழகாக ஒரு தத்துவத்தை இன்னொரு சரணத்தில் சொல்லியிருப்பார்.
பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம்? அதில் பயணம் நடத்திவிடு.
நாளைய பொழுது நமக்காக விடியும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய வாழ்வை நகர்த்து அந்த நம்பிக்கையை நடத்தி வைக்க இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதையும் நம்பு என்று கூறும் கவியரசர், மேகங்கள் நிலவையும் கதிரையும் நிலையாக என்றைக்கும் மறைத்து நிற்பதில்லை. காற்றடித்தால் அந்த மேகங்கள் கலைந்து விடுவதைப் போல நம்மை சூழ்கின்ற அந்த துன்பங்களும் கூட நிலையாக என்றைக்கும் இருந்து விடாது. நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியின் காரணமாகவும் அந்த துன்பங்கள் மேகம் மறைவதைப் போல நம்முடைய துன்பங்களும் மறைந்துவிடும் என்கின்ற அழகாக ஒரு தத்துவத்தை அழகான உவமையுடன் விளக்கி இருப்பார் கவியரசர்.
வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை
இப்படி வாழும் கலையை மிக அழகாக வாழ்க்கை தத்துவமாக நமக்கு பாடல் வரியாக கொடுத்திருக்கின்ற கவியரசரின் இந்த பாடல் வரியாகட்டும், இந்த பாடலை கம்போசிங் செய்த MS Viswanathan ஆகட்டும், அவருடைய இசையாகட்டும், இந்த பாடலுக்கு நடிப்பு வடிவம் கொடுத்த ஸ்ரீவித்யாவாகட்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பாடலை பாடிய கான சரஸ்வதி வாணி ஜெயராம் ஆகட்டும், இவருடைய எல்லாருடைய முயற்சியின் காரணமாக இந்த பாடல் இன்றைக்கும் என்றைக்கும் அழியாத ஒரு பாடலாக நிலை பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சுச்சுவேஷனுக்கு 7 பாடல்களை எழுதி கொடுத்த கவியரசர் கண்ணதாசன், கிட்டத்தட்ட 4500 பாடல்களுக்கு மேல் எழுதிய கவியரசர் கண்ணதாசன், தன்னுடைய இரங்கற்பாவை தானே எழுதிய முதல் கவிஞர் கண்ணதாசன், தான் ஒரு கவியரசர் என்று நிரூபித்து காட்டிய இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேறொரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.